Three different varieties of combo இருக்குது.
நம்ம தனித்தனியாக வாங்குறதுக்கும் இப்படி காம்போ வாங்குறதுக்கும் என்ன ப்ரோ ப்ராஃபிட் நமக்கு? மழையே வந்தாலும் தண்ணி உள்ளே போகாது.
ஆமாம், தண்ணி உள்ளே போகாது.
பாக்ஸ் தான் பெருசாகுன்னு பார்த்தா பாக்ஸையே ஃபுல் பண்ணி வச்சுருக்கீங்க.
ட்ரோன் மாதிரி சுத்தும். ஸோ கிட்ஸ் வந்து இதை என்ஜாய் பண்ணி பார்ப்பாங்க.
சரிங்க.
செல்ஃபி ஸ்டிக். ஸோ இது வந்து கிட்ஸ் சேஃப், ரொம்ப அஃபெக்ட் பண்ணாது. இது வந்து ஃபுல்லாகவே அப்படியே ஓப்பன் ஆகி. நெக்ஸ்ட் வந்து நம்ம பேட் பால் பார்க்க போகிறோம்.
என்ன சிஸ்டர் இதுவுமே சேல் பண்ணுறீங்களா? ஓ ஓ
நமக்கு கீழே தரச்சக்கரம் எப்படி சுத்துமோ அதே மாதிரி இது வந்து மேலே கம்பியில் சுத்தும்.
ஓகே.
இது ஒரு பாக்ஸோட ப்ரைஸ் வந்து ஃபோர் ருபீஸ்.
ஓ வெறும் நாலு ரூபா.
ஆமாம், மேட்ச் பாக்ஸ்லேயே நமக்கு வந்து நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் மேட்ச் பாக்ஸஸ் இருக்கு. கேண்டில் ஐட்டம்ஸ் பார்க்க போகிறோம். டாப் கன், இதுவும் நமக்கு பென்சில் வெரைட்டி தான். இப்போ இந்த பாக்ஸ் பார்த்தோம்னா கோல்டன் ஸ்பார்க்லர் வரும்.
ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம ஷார்ட் ஐட்டம்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம கிட்ட வந்து டுவெல் ஷார்ட்ல இருந்து டூ ஃபார்ட்டி ஷார்ட்ஸ் வரைக்கும் இருக்குது.
சரிங்கண்ணா. ஓ இரநூத்தி நாற்பது ஷார்ட் வரைக்கும் இருக்கா?
ஆமாம், ஸ்டார்டிங் ரேஞ்ச் வந்து எயிட்டி ருபீஸ்.
வெறும் எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறீங்களா?
எண்பது ரூபாயிலேருந்து நம்ம கிட்ட ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஆகுது. ஐபிஎல் எல்லாம் நமக்கு போடுவாங்க இல்லைங்களா?
ஆமாங்க. ஸோ உள்ள இந்த மாதிரி தான் வரும்.
ம் நூற்றி இருபது ஷார்ட்ஸ் கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்கும்.
ஓகே.
சிங்கிள் ஷார்ட்ஸ் பீஸ் வந்து நம்ம கிட்ட தேர்ட்டி ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது.
சிறுசாக இருந்தாலும் பெருசாக வெடிக்கலைங்களா?
ஆமாம், இது நாலு ரேஞ்சு பால், நாலு ரேஞ்சு ஃபேன்சி தான்.
ஃபேன்சி ஃபவுண்டைன்ஸ் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து தேர்ட்டி ருபீஸ்லேருந்து இருக்கு.
பகலில் வெடிக்கிற மாதிரி வெடிக்க. பாக்கெட் வந்து அஞ்சு ரூபா ஐம்பது பைசா. இதோட ரேட் வந்து எட்டு ரூபா வரும், ஏழு ரூபா தான்.
Super super.
Length வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும்.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கணும்னு வந்து பார்த்தீங்கன்னா சிவகாசியில் ஒரு கிராக்கர் ஷாப் தாங்க விசிட் பண்ணிக்கிறோம். பிரதர் வணக்கம் பிரதர்.
வணக்கம். ஸோ நம்மளோட ஷாப் நேம் வந்து ஒன்லி கிராக்கர்ஸ்.
சரிங்க
ஸோ நம்ம வந்து எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் கிராக்கர்ஸும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம கிட்ட வந்து ஃபைவ் ருபீஸ் ஃபிஃப்டி பைசேலேருந்து கிராக்கர் ஸ்டார்ட் ஆகுது.
சரிங்க பிரதர். ஓ அஞ்சாறு ரூபாயிலேருந்தே இருக்குது.
அஞ்சாறு ரூபாயிலேருந்து கிராக்கர் ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே.
ஸோ அதுலேருந்து நம்மக்கிட்ட ஆல்மோஸ்ட் எவ்ரி ஐட்டம்ஸ். ஸோ சிவகாசிலேருந்து நீங்கள் என்னென்ன ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ எல்லா ஐட்டமும் நம்ம ஷாப்லேருந்து நீங்கள் ஆர்டர் பண்ணி எடுத்துக்கலாம்.
ம் ஓகே பிரதர். ஹோல்சேல் கொடுக்குறீங்களா ரீட்டைல் கொடுக்குறீங்களா பிரதர்?
நம்ம ரெண்டும் பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ. நாங்கள் ஆனால் மெயின் ஃபோக்கஸ் வந்து ரீட்டைல் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம் ம்
ஹோல்சேல் ஆர்டர்ஸ் வந்தாலும் நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறோம். ஸோ ஆன்லைனில் ஆர்டர் பண்ணணும்னா W W dot only crackers dot காம்னு ஒரு வெப்சைட் இருக்குது.
வெப்சைட் இருக்குது. ஓகே
ஸோ அந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா நாங்கள் எல்லா ப்ராடக்ட்ஸும் லிஸ்ட் பண்ணியிருப்போம். ஸோ அதில் உள்ள ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வாங்கிக்கலாம்.
சரிங்க பிரதர். ஓகே, ஒன்றா போய் காட்டிடலாங்களா?
ஆ, ஒவ்வொன்றா காட்டிடலாம். ஸோ ஃபஸ்ட் ஸோ ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட இருக்க காம்போ ஐட்டம்ஸ் பார்க்க போகிறோம்.
ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சரிங்க ப்ரோ.
ஸோ நம்மக்கிட்ட three different varieties of combo இருக்குது. ஸோ டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது நம்மகிட்ட காம்போ. நெக்ஸ்ட் காம்போ வந்து three thousand five hundred. So last combo வந்து ஃபைவ் தௌசண்ட். ஒவ்வொரு காம்போலையும் நிறைய ப்ராடக்ட்ஸ் வச்சுருக்கோம். ஸோ
இதுக்கு நம்ம தனித்தனியாக வாங்குறதுக்கும் இப்படி காம்போ வாங்குறதுக்கும் என்ன ப்ரோ ப்ராஃபிட் நமக்கு?
ப்ராஃபிட் என்னன்னா, நீங்கள் தனித்தனியாக வாங்குனீங்கன்னா இந்த காம்போ ரேட்டை விட அதிகமாக வரும். லைக் த்ரீ தௌசண்ட் ஐட்டம்ஸ் இருக்கும்.
சரிங்க.
நீங்கள் டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு இங்கே கொடுத்து வாங்குவீங்க.
ஃபைவ் ஹண்ட்ரட் சேவ் ஆயிரும்.
ஃபைவ் ஹண்ட்ரட் சேவ் ஆகிடும் ஃபர்ஸ்ட் காம்போ.
ஓகே, அதில் ப்ரோ?
ஸோ நெக்ஸ்ட் காம்போவில் தௌசண்ட் கிட்ட சேவ் ஆகும். ஸோ அதுக்கடுத்த காம்போவில் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட சேவ் ஆகும்.
சரிங்க.
ஸோ அந்த மாதிரி தான்.
ஓ ஓ ஸோ ஓகே
ஸோ காம்போ வாங்கினீங்கன்னா உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ
ஓகே, உள்ளே என்னென்ன ஐட்டம் வந்துடுதுன்னு பார்த்துடலாங்களா?
ஆ ஓகே ப்ரோ, ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
ஓகே ப்ரோ. ஆ சிஸ்டர் கட் பண்ணிடலாங்களா?
ஆ
ஆ, கட் பண்ணி பார்க்கலாம்.
ஓகே, கட் பண்ணி காமிச்சிடலாம். ஸோ அது எவ்வளோ லாங் போனாலும் அந்த பேக்கிங் ஒன்றும் ஆகாது இல்லைங்களா?
ஆ.
ஸோ அதுக்காண்டி தான் நம்ம ரெண்டு டைப் ஆஃப் பேக்கிங் போட்டிருக்கோம். உள்ள பாக்ஸ் இருக்கும், அதுக்கு மேலே இந்த கவர் போட்டோன்னா சேஃப்டியாக நமக்கு டெலிவரி ஆகிடும்.
சரிங்க. ஓ ஓ
ஸோ ஏதாவது இப்போ அவங்க ஷிப்பிங் பண்ணுறப்ப ஏதாவது மழைக்கெல்லாம் வந்தால் கூட இது வந்து தாங்கிடும்.
டபுள் லேயராக இருக்குது. சூப்பர் சூப்பர். மழையே வந்தாலும் தண்ணி உள்ளே போகாது.
ஆமாம், தண்ணி உள்ளே போகாது.
அக்கா என்னென்னங்கக்கா வருது இதில்?
Thirty centimetre red sparkler box ரெண்டு வருது. தேர்ட்டி சென்டிமீட்டர்லேயே க்ரீன் கலர் ஸ்பார்க்லர் ரெண்டு பாக்ஸ் கொடுக்குறோம். ஒன்றரை இன்ச் சாட்டை வந்து ரெண்டு பாக்ஸ் வருது. Twinkle star four cross four wheel ஒரு பாக்ஸ் வருது. அஷ்ரஃபி பிக் ஒன்று கொடுக்குறோம்.
ஓ
அப்புறம் ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர் கலர் ஸ்பார்க்லர் ரெண்டு பாக்ஸ் கொடுக்குறோம். ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர் எலக்ட்ரிக்லேயும் ரெண்டு பாக்ஸ் கொடுக்குறோம். அப்புறம் ஒரு ஃபோட்டோ ஃப்ளாஷ் வச்சுருக்கோம். இப்போ நாலு இன்ச் சாட்டை வந்து ஒரு பாக்ஸ் வந்துடுது.
சரிங்கக்கா.
ஒரு ஹெலிகாப்டர், புல்லட் பாம் ரெண்டு கொடுக்குறோம்.
சரிங்கக்கா.
ஹைட்ரோ பாம் ஒன்று.
ஓகேங்க்கா.
அதே மாதிரி சக்கரம் வந்து ஸ்பெஷலில் ஒரு பாக்ஸ் வந்துடும், பிக்ல ஒரு பாக்ஸ் வந்துடும். So candle king of king bomb box ஒன்று வரும். டாப் கன் ஒன்று வருது. லூனிக்ஸ் எக்ஸ்பிரஸ் ராக்கெட் ஒரு ராக்கெட் வந்துடும்.
ஓகே.
பீகாக் ஃபெதர் பாக்ஸ் ஒன்று வரும். இது வந்து பேப்பர் பாம் வச்சிருக்கோம். கிட்கேட் பாக்ஸ் ஒன்று, ஒன் இன்ச்ல ரெண்டு piece short, disco wheel box ஒன்று, செல்ஃபி ஸ்டிக் ஒன்று வருது. பீகாக் வந்து மீடியம் சைஸ் ஒரு பாக்ஸ் கொடுக்குறோம். பட்டர்ஃப்ளை ஒரு பாக்ஸ் கொடுக்குறோம். பிங்கோ ஃபவுண்டேஷன் மாதிரி இருக்கும், அது ஒரு பாக்ஸ் வருது.
ஓ
பிஜிலி வெடி பேக்கெட் ஒன்று இருக்கு. அப்புறம் டுவெண்ட்டி ஃபைவ் ஷார்ட் ஒன்று வந்துடும் நமக்கு அதுலேயும்.
ஓகே, வானவடியும் வந்துடுது.
டுவெல் ஷார்ட்டும் ஒன்று வந்துடும். ஸோ ஷார்ட்டே ரெண்டு வெரைட்டிஸ் வந்துடும் நமக்கு இந்த பாக்ஸ்லேயும் காம்போலேயும்.
ஓ சரிங்கக்கா.
ஸோ நெக்ஸ்ட் ஃப்ளவர் பாட் items போனோம்னா ஃப்ளவர் பாட் பிக்கும் வந்துடும், ஸ்பெஷலும் வந்துடும்.
ஓகே. சரிங்கக்கா.
அப்புறம் seven shot colour five piece இருக்கிற பாக்ஸ் ஒன்று வரும் நமக்கு. இது வந்து ஒன்றரை இன்ச் சோட்டா ஃபேன்சி ஒரு பாக்ஸ் வரும். ஒன்றரை இன்ச் ஃபேன்சி ஒன்று வந்துடும்.
ஓகேங்க்கா.
அப்புறம் மேட்ச் பாக்ஸ் வந்து டென் பீசஸ் இருக்கும். இதில் டென் இன் ஒன் பாக்ஸ் ஒன்று வந்துடும். இது வந்து எலக்ட்ரிக் ஸ்டோன் நமக்கு டென் பீசஸ் கொடுக்குறோம் ஒரு பாக்ஸ்லேயும். சிக்ஸ் கலர் டின் இது. இது ரேண்டமாக ஏதாவது ஒரு கலர்ஸ் நமக்கு அதில் வந்துடும் பாக்ஸில்.
சரிங்கக்கா. ஓகேங்க்கா.
அப்புறம் குருவி வெடி ஒரு அஞ்சு பேக்கெட் கொடுக்குறோம். லட்சுமி வெடி டீலக்ஸ் ரெண்டு பேக்கெட் கொடுக்குறோம். அப்புறம் நாலரை இன்ச் லட்சுமி ரெண்டு கொடுக்குறோம். மூன்றரை இன்ச் லட்சுமி ரெண்டு கொடுக்குறோம். பாம்பு வெடி பாக்ஸ் ஒரு ஃபுல் பாக்ஸ் கொடுக்குறோம். இதில் ஒரு டென் பீசஸ் இருக்கும்.
சரிங்கக்கா.
அவ்வளோதான்.
ஸோ இதெல்லாமே ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கே வாங்கிக்கலாம்.
ஆமாம், ரெண்டாயிரத்தி ஐநூறுபாய்க்கு நம்ம இதெல்லாம் கொடுக்குறோம்.
சூப்பருங்கக்கா. அடுத்து மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்குற பாக்ஸில் என்ன இருக்குன்னு பார்த்துடலாமாங்க்கா?
ஆ பார்த்துடலாம் ப்ரோ. ஸோ இப்போ இதை ஓப்பன் பண்ணி என்ன இருக்குன்னு பார்க்கலாம். டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் காம்போலேயே நமக்கு ஃபேமிலிக்கு அன்னைக்கு தீபாவளிக்கு செலிப்ரேட் பண்ண எல்லா திங்ஸும் இருக்கும். ஸோ இப்போ அதை விட எக்ஸ்ட்ராவாக இதில் கொஞ்சம் திங்ஸ் இருக்கும்.
ஓகே. ஓ ம் சரிங்கக்கா.
ஸோ அது என்னன்னு சேர்த்து பார்க்கலாம்.
பாக்ஸு தான் பெருசாகுன்னு பார்த்தா பாக்ஸையே ஃபுல் பண்ணி வச்சுருக்கீங்க.
ஆமாங்க.
ஓகே.
ஸோ இப்போ அதில் பார்த்தா அதே ஐட்டம்ஸ் தான். ஸோ ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர் ஸ்பார்க்லர் ரெண்டு இருக்க போது, ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர் கலர் ஸ்பார்க்லரும் ரெண்டு வச்சுருக்கோம்.
சரிங்கக்கா. சரிங்கக்கா. சரிங்கக்கா.
இப்போ தேர்ட்டி சென்டிமீட்டரில் சேம் அதில் பார்த்த நாலு பாக்ஸஸ் இருக்கும்.
ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு நாலு பாக்ஸ் வந்துடும்.
ஸோ அடுத்து ஒன்றரை இன்ச் சாட்டை ரெண்டு பாக்ஸ் கொடுக்குறோம்.
சரிங்கக்கா. இந்த மாதிரி ரெண்டு பாக்ஸ்.
நாலு இன்ச் சாட்டை ஒரு பாக்ஸ் வரும்.
சரிங்கக்கா.
டிஸ்கோ வீல் ஒரு பாக்ஸு.
ஓகே, சங்கு சக்கரை வந்துடும்.
இப்போ இதில் வந்து எக்ஸ்ட்ராவாக இருக்கிற ஐட்டம் வந்து டென் சென்டிமீட்டர் எலக்ட்ரல் ஸ்பார்க்லர் அஞ்சு வருது போது.
ஓ, அஞ்சு பாக்ஸ் வந்துடுது.
அதே மாதிரி டென் சென்டிமீட்டரில் ஸ்பார்க்லர்ஸ் ஒரு அஞ்சு பாக்ஸு.
கிளிட்டரிங்.
இதில் ஒரு அஞ்சு பாக்ஸ் வந்துடும். இதெல்லாம் குழந்தைங்க வெடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும்.
ஆமாம், சின்ன.
ஆமாம்,
இப்போ நெக்ஸ்ட் சக்கரம் பார்த்தோம்னா இதுலேயும் பிக்கும் வந்துடும், ஸ்பெஷலும் வந்துடும்.
ஓகே, இந்த மாதிரி ரெண்டு சக்கரம் வந்துடுது.
ஸோ அடுத்து ஃபோர் கிராஸ் ஃபோர் வீல் ஒன்று இருக்கு.
ஓகே
ஸோ அடுத்து நம்மக்கிட்ட வந்து கேண்டில் மாடலில் ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து இந்த டார்ச்னு கொடுக்குறோம், இன்னொன்று வந்து செல்ஃபி ஸ்டிக்குங்கிற நேமில் இருக்கும்.
ஓகே. ஓ, இந்த மாதிரி ரெண்டும் கொடுத்துட்றாங்க.
ஆமாம், டாப் கன் பாக்ஸ் ஒன்று வரப்போகுது.
ஓகே.
ஸோ இப்போ அதில் வந்து பீகாக் ரெண்டு பீகாக் தான் பார்த்தோம். இதில் வந்து நம்ம மூணு பீகாக் ஐட்டம்ஸ் கொடுக்க போகிறோம்.
ஓ, மூணு வந்துடுது இதில்.
ஆமாம், ஒன்று வந்து கோல்டு பீகாக், ஒன்று மீடியம் பீகாக் வரப்போகுது, இன்னொன்று வந்து பீகாக் ஃபெதர்.
சூப்பர்க்கா. சரிங்கக்கா. சரிங்கக்கா.
ஸோ மூணு ஐட்டம்ஸ் இதில் வந்துடும் பீகாக்ல.
ஓகே, மூணு வந்துடுது. ஓகேங்க்கா.
இது வந்து பம்பரா, இது கொஞ்சம் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கிட்ஸ் என்ஜாய் பண்ணுவாங்க.
கண்டிப்பாக இது வந்து பற்ற வச்சு தலையெல்லாம் வச்சா அப்படியே கீழே தரையில் சுற்றும்.
ஆமாம், சுத்தம். ஃபோட்டோ ஃப்ளாஷ், ஹெலிகாப்டர்.
சரிங்கக்கா. இந்த மாதிரி ஹெலிகாப்டரும் வந்துடுது.
ஸோ அதில் பார்த்தா அதே டென் இன் ஒன் பாக்ஸ் இருக்கும். ஸோ இதில் பாம் வெரைட்டிஸ்ன்னு பார்த்தோன்னா ஹைட்ரோ பாம் இருக்க போது, டிஎல்எக்ஸ் பாம் இருக்க போது, அதே மாதிரி புல்லட் பாம்ஸ் ரெண்டு வச்சுருக்கோம்.
சரிங்கக்கா. சரிங்கக்கா. இந்த மாதிரி மினி பாம்ஸ் இருக்குது.
இதில் அதே பேப்பர் பாம் ஒன்று கொடுக்குறோம்.
ஓகே, இது பாருங்கள், பேப்பர் பாம்.
ராக்கெட் ஒரு ஐட்டம்.
ஓகே, எத்தனை பீஸ்க்கா வரும்?
பத்து பீஸ்.
பத்து பீஸ் வரும். ஓகே. ஆ,
ஸோ இப்போ அதில் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ஷார்ட்டு, இதில் வந்து தேர்ட்டி ஷார்ட் வருது நமக்கு.
ஓ, முப்பது ஷார்ட் வந்துடுது.
ஆமாம். ஸோ அடுத்து பட்டர்ஃப்ளை, இதில் வந்து நமக்கு பத்து பீசஸ் இருக்கும்.
சரிங்கக்கா. ஓகேங்க்கா.
இது வந்து கிங் ஆஃப் கிங் பாம்பு, இது வந்து கிட்கேட்டு.
சரிங்கக்கா.
ஸோ அடுத்து பிஜ்லி பேக்கெட் ஒன்று.
ஓகேங்க்கா.
ஸோ இதில் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ஷார்ட்டும் நம்ம கொடுக்குறோம்.
ஓ, thirty plus twenty ஃபைவும் கொடுக்குது.
plus twenty five இருக்குது. ஆமாம், டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல டுவெண்ட்டி ஃபைவ் ஷார்ட் மட்டும் கொடுத்தோம்.
ஓகே,
இதில் எக்ஸ்ட்ரா வந்து தேர்ட்டி ஷார்ட் வருது நமக்கு. நாலு இன்ச் ஃபேன்சி வந்து,
நாலு இன்ச்சும் வந்துடுது.
ஆமாம்,
ஆமாம், நாலு இன்ச் ஃபேன்சி வருது.
ஓகே.
ஸோ இது ரெயின்போ கலர்ஸ், நல்லா ஸ்மோக் வரும்.
சரிங்கக்கா.
குட்டீஸ் என்ஜாய் பண்ணி விளையாடுவாங்க நைட் டைம்ஸ் கையில் கொடுத்தோன்னா.
ம், இது குழந்தைங்க கையிலேயே வச்சு விளையாடலாம்.
ஆமாம், கையில் வச்சு விளையாடலாம், எந்த எஃபெக்ட்டும் இருக்காது.
ஓகேங்க்கா.
ஃப்ளவர் பாட் பார்த்தோன்னா அதுவும் நமக்கு வந்து பிக் ஒன்று, ஸ்பெஷல் ஒன்று
ஸ்மால் ஒன்று வந்துடுது.
ஸ்பெஷல்.
வந்துடும்.
ஓ, ஸ்பெஷல். ஓகே.
ஸோ ரெண்டரை இன்ச் ஃபேன்சி ஒன்று வந்துடும் இதுலேயும்.
ஓ, ஃபேன்சி ஐட்டம் நிறைய இருக்கும் போலே.
ம்
ஓகே,
ஒரு இன்ச் ஃபேன்சி ரெண்டு பீஸ் இருக்கும். அந்த ஒரு பாக்ஸ்குள்ளேயே ரெண்டு பீசஸ் இருக்கும்.
இதுலேயே ரெண்டு பீஸ் வந்துடும்.
ம்
ஆமாம், ரெண்டு பீஸ் இருக்கும். இது வந்து ஹோலி பாட்டு, இதில் ஃபைவ் பீசஸ் இருக்கும்.
அஞ்சு பீஸ் வந்துடுது.
ஆமாம், இது செவன் கலர் ஷார்ட், இதுலேயும் ஃபைவ் பீசஸ் அவைலபிள் இருக்கும் உள்ள.
ஓகே. ஓ, இது மேலே போய் வெடிக்கிறதா நம்ம?
ம்
ஆமாம், மேலே போய் வெடிக்கும். அதில் ஃபைவ் பீசஸ் இருக்கும். எலக்ட்ரிக் ஸ்டோன், இதில் வந்து டென் பீசஸ் கொடுக்குறோம் நம்ம.
ஓ, பத்து பீஸ் வந்துடும்.
ஆமாம், பத்து பீஸ் பாக்ஸ் இது.
ஓகே, இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும்.
இது வந்து பிங்கோ.
ஓ, பிங்கோ
ஆ, இதுவும் ஃபவுண்டைன் மாதிரி வரும் நமக்கு.
நல்லா வெயிட் இருக்குது.
ம்
ஓகே,
இது ஒன்றரை இன்ச் ஷோட்டா ஃபேன்சி, இது ஒன்று கொடுக்குறோம். அப்புறம் டென் ஒன்று கொடுக்குறோம்.
சின்னது குடிக்கலாமாங்க்கா?
குடிக்கிறதுக்கு இல்லை, குடிக்கிறது.
ஓகே, வெடிக்கலாம். அது
ம்
ஸோ இதில் வந்து எக்ஸ்ட்ராவாக நம்ம இப்போ வந்து கோல்டன் லக்ஷ்மி கொடுக்குறோம், ரெண்டு கொடுக்குறோம்.
ரெண்டு பேக்கெட் வந்துடுது.
நாலரை இன்ச் லக்ஷ்மி ரெண்டு பேக்கெட் கொடுக்குறோம்.
டீலக்ஸ்
ஓகே, இதில் ரெண்டு வந்துடுது.
இது வந்து நாலு இன்ச் லக்ஷ்மி ரெண்டு கொடுக்குறோம்.
சரிங்கக்கா.
மூன்று.
இது மூன்றரை இன்ச் லக்ஷ்மி ரெண்டு கொடுக்குறோம்.
ஓகேங்க்கா.
அப்புறம் குருவி வெடி அஞ்சு பேக்கெட் இருக்கு.
அஞ்சு பேக்கெட் வந்துடுது.
ஆமாம், பாம்பு வெடி ஒரு ஃபுல் பாக்ஸ், இதுக்குள்ளே வந்து பத்து பாக்ஸஸ் இருக்கும், குட்டி குட்டி box.
ஓகே. ஓ, அது So three thousand five ஹண்ட்ரடுக்கு இது எல்லாமே வந்துடும்.
ஆமாம்,
ஆமாம், நம்ம இப்போ five thousand combo open பண்ணி பார்க்கலாம்.
okay, சரிங்க ப்ரோ.
ஸோ இதில் வந்து த்ரீ தௌசண்ட் காம்போ கூட அடிஷ்னல் ஐட்டம்ஸ் இருக்கும். I mean three thousand five hundred காம்போவோட.
சரிங்க bro. ஓ, ஃபைவ் தௌசண்ட் இதில்.
ஆமாம், ஃபைவ் தௌசண்ட் இதில்.
Okay.
Thirty centimetre green sparkler ரெண்டு.
சரிங்க ப்ரோ. இந்த மாதிரி ரெண்டு வந்துடும்.
ஆமாம், அதே தேர்ட்டி சென்டிமீட்டர் ரெட் ஸ்பார்க்லர் ரெண்டு.
ஓகே. இதுலேயே ரெண்டு வந்துடும்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே. ரெட் கலரில் இது ஸ்பார்க் ஆகும். Okay bro.
Ten சென்டிமீட்டரில் கிளிட்டரிங் ஸ்பார்க்லர் அஞ்சு வந்துடும், அஞ்சு பீஸ் வந்துடும் இதில்.
ஓ, அஞ்சு பீஸ் வந்துடும் உங்களுக்கு. ஓகே.
ஸோ அதே டென் சென்டிமீட்டரில் எலக்ட்ரிக் ஸ்பார்க்லர் அஞ்சு பீஸ் வந்துடும்.
ஓகே. எலக்ட்ரிக்கில் ஒரு அஞ்சு வந்துடும்.
ஸோ இது ஃபிஃப்டீன் சென்டிமீட்டரில் கலர் ஸ்பார்க்லர் ரெண்டு வந்துடும்.
ஓகே, ரெண்டு. ஓகே.
ஸோ ஃபிஃப்டீன் சென்டிமீட்டரில் எலக்ட்ரிக்கல் ஸ்பார்க்லர் ரெண்டு.
சரிங்க ப்ரோ.
அதுக்கப்புறம் எலக்ட்ரிக் ஸ்டோன் பத்து பீஸ் வந்துடும்.
எலக்ட்ரிக் ஸ்டோனில் இதில் எத்தனை பீஸ்? பத்து பீஸ். ஓகே. ஓ,
அஷ்ரஃபி பிக் ஒன்று வந்துடும். இதில் வந்து அடிஷ்னலாக அந்த லாலிபாப் ஐட்டம் கொடுப்போம்.
லாலிபாப் பாருங்க. ஓகே.
பென்சில் சாட்டை வந்து ஒன்றரை இன்ச்சு சாட்டை ரெண்டு பீஸு, நாலு இன்ச் சாட்டை ஒன்று.
ஓகே. நாலஞ்சு ஒன்று. Okay.
ஆமாம். ஸோ இது வந்து சின்சான் புதுசாக வந்திருக்கு.
ஓகே.
ஸோ அந்த சின்சான் வெடி வந்துடும் ஒன்று.
Okay bro.
Peacock fountain, அதாவது Feather மாதிரி வரும்.
Okay bro.
ஸோ அதுக்கப்புறம் ஹெலிகாப்டர் இது வந்துடும்.
ஹெலிகாப்டர் வந்துருச்சு. ஓகே.
நாலு இன்ச்சு ஃபேன்சி ஐட்டம் ஒன்று வந்துடும்.
Okay bro.
Deluxe bomb,
Deluxe bomb.
ஆமாம், ரெட் கலர் பாம் அது. ஸோ இது வந்து கலர் கோட்டி.
ஓ,
ஸோ ஃப்ளவர் பாட்டு தான் கலரோடு வந்துடும். அது அதில் வந்து நம்ம நார்மலாக அந்த கால் கிலோ பேப்பர் பாம் கொடுத்துருந்தோம்.
ஆமாங்க.
இதில் கால் கிலோவும் அரை கிலோவும் தரும்.
ஓ, ரெண்டுமே வந்துடும்.
ரெண்டு ரெண்டு பேப்பர் பாம் வந்துடும்.
ஓகே.
ஸோ சோட்டா ஃபேன்சிலேயே இது ஃபைவ் ஐட்டம்ஸ் நியூவாக வந்திருக்கு நம்மக்கிட்ட.
ஓ,
ஸோ இது வந்து நல்லாயிருக்கும் குவாலிட்டி எல்லாமே.
ம் இது முப்பது அடி வரைக்கும் மேலே போகுங்களா?
ஆ போகும் ப்ரோ.
Okay bro.
Fountain ஒன்று வந்துடும்.
Okay. Bingo fountain. Okay.
So twelve shot ஒன்று வந்துடும் இதில்.
ஓ, பன்னெண்டு ஷாட் வந்துடுது.
ஆமாம், three in one two inch fancy மூணு பீஸ் வந்துடும் இதில் அடிஷ்னலாக.
Okay bro. ஓ, சரியான weight bro. Okay bro.
King of king இது வந்து க்ரீன் பாம். ஸோ இதில் வந்து பிஜிலி பாக்கெட் ரெண்டு பாக்கெட் வந்துடும். ஃபிஃப்டி பீசஸ் ஒன்று, ஹண்ட்ரட் பீசஸ் ஒன்று.
ஓகே. டாப் கன் ஒன்று வந்துடும் ஏன் ப்ரோ?
ஆமாம், டாப் கன் ஒன்று வந்துடும்.
ஓகே.
சோட்டா ஃபேன்சி ரெண்டு பீஸ் உள்ள பாக்ஸ் ஒன்று வந்துடும்.
சரிங்க ப்ரோ.
அந்த கலர் ஸ்மோக் ஆ குழந்தைங்க விளையாடுறதுக்கு.
குழந்தைங்க வச்சு விளையாடுறது. ஓகே.
அதுக்கப்புறம் லூனிக்ஸ் ராக்கெட் வந்துடும் ஒன்று.
ஓகே. ராக்கெட்டுங்களா அது?
ஆமாம், இதுவும் அதே பென்சில் தான், கொஞ்சம் பிக் சைஸ் பென்சில் இது.
சரிங்க ப்ரோ.
சக்கரம் ஸ்பெஷல் ஒன்று வந்துடும், பிக் ஒன்று வந்துடும்.
சரிங்க ப்ரோ.
ஃபோர் கிராஸ் ஃபோர் வீல் ஒன்று வந்துடும். ஸோ ஹைட்ரோ பாம் ஒன்று வரும்.
ஓகே.
ஸோ ஃபோட்டோ ஃப்ளாஷ் ஒன்று வந்துடும்.
ஃபோட்டோ ஃப்ளாஷ் ஒன்று. Okay.
Match box Match box அது வந்து பத்து பீஸ் உள்ள பாக்ஸ் அது.
okay. சரிங்க ப்ரோ.
செவன் ஷாட் கலர் ஒன்று வந்துடும்.
Okay bro.
அதில் ஃபைவ் பீசஸ் இருக்கும்.
ஓகே.
ஸோ பீகாக்கில் அப்போ ஒரு ஒரு ஐட்டம் பார்த்தோம் இல்லைங்களா, இது அடுத்த ரெண்டு ஐட்டம்ஸ்.
ஆமாம் ப்ரோ. ஓ
ஸோ இது இது ஸ்மால் சைஸு, இது வந்து ஃபெதர் மாதிரி ஃபவுண்டைன் ஐட்டம், அந்த பீகாக் ஃபெதர் மாதிரி.
ஓ, Super bro.
So flower பாட்டில் பிக்கும் ஸ்பெஷலும் ஒன்று வந்துடும்.
ஓகே. பிக்கு இது ஸ்பெஷலுங்களா?
ஆமாம், ஒன்று ஒன்று வந்துடும் எல்லாத்துலேயும்.
Okay bro.
Holi பாட் ஒன்று வரும்.
ஓகே.
இதெல்லாமே நியூ ஐட்டம்ஸ்.
கண்டிப்பாக ப்ரோ.
அதுக்கப்புறம் தேர்ட்டி ஷாட், இதில் வந்து ரெண்டு தேர்ட்டி ஷாட் வரும். ஒவ்வொன்றுக்கும் வேறு வேறு ஃபங்க்ஷன் இருக்கும். ரெண்டு ரெண்டுக்குமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபங்க்ஷன்.
அப்படிங்களா?
ஆமாம், கம்பெனி மட்டும் இல்லை, ஃபங்க்ஷனும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அதில்.
ஓகே. ம் ம் அடுத்து வந்து
அந்த அது ஒரு தேர்ட்டி ஷாட், இது ஒரு தேர்ட்டி ஷாட். ஃபெதர் மாதிரி அப்படியே விரிஞ்சு போகும் இந்த இது வெடிக்கும் போது.
ஓ,
ஸோ இது வந்து twenty five shot, eighty five shots வரும். Thirty plus thirty plus twenty five. Whistling wheel ஒன்று வந்துடும்.
விசில் அடிச்சுக்கிட்டே சுற்றுறது.
ஆமாம், விசில் அடிச்சுக்கிட்டே சுற்றுறது.
ஓகே.
ஸோ கோல்டு லட்சுமி ரெண்டு பாக்கெட் வந்துடும் இதில்.
கோல்டு லட்சுமியில் ரெண்டு பாக்கெட்.
ஆமாம்.
Okay.
So Lakshmi deluxe four inch அது.
நாலு இன்ச்சில் ரெண்டு.
ஆமாம், நாலு இன்ச்சில் ரெண்டு வந்துடும் டீலக்ஸ் அது.
ஓகே ப்ரோ.
இது நாலு இன்ச்சில்.
நாலு இன்ச்சில் நார்மலில் ரெண்டு.
ஆமாம், நார்மலாக ரெண்டு.
ஓகே.
இது வந்து மூன்றரை இன்ச்சு லட்சுமி
ஓகே. குருவி வெடியில் அஞ்சு பீஸுங்களா?
அஞ்சு பீஸ் வந்துடும்.
ஓகே, அஞ்சு பீஸ் வந்துடுது.
அதுக்கப்புறம் டிஸ்கோ வீல், டான்சிங் வீல்னு கூட சொல்லுவாங்க, அது ஒன்று வந்துடும்.
ம்.
பம்பரா ஒன்று வந்துடும். செல்ஃபி ஸ்டிக் ஒன்று வந்துடும்.
Okay bro.
Bullet bomb ரெண்டு பீஸு.
ஓகே, இந்த மாதிரி புல்லட் பாம்பில் ரெண்டு பீஸ் வந்துடும்.
ஆமாம், பட்டர்ஃப்ளைல ஒன்று, ஒன்றரை இன்ச்சு சோட்டா ஃபேன்சி ஒன்று. இது டின் ஃபவுண்டெயினு,
ஓகே, ஃபவுண்டைன் வந்துருச்சு பாருங்க.
கிட்கேட்டு.
Okay bro.
அடுத்து வந்து பாம்பு வெடி, அந்த பத்து பீஸ் பாக்ஸ்.
சரிங்க ப்ரோ. ம், அது ஒன்று வந்துடும். ஸோ ஃபைவ் தௌசண்ட்க்கு இது எல்லாமே வந்துடும்.
ஆ, பண்டல் ஒன்று வந்துடும். ஃபைவ் தௌசண்ட்க்கு இவ்வளோ ஐட்டம்ஸ் வந்துடும்.
Super bro.
அடுத்து வந்து கிட்ஸுக்கான ஐட்டம்ஸ்லாம் பார்க்க போகிறோம்.
ட்ரோன் பார்க்க போகிறோம். பற்ற வச்சோம் அப்படின்னா மேலே போய் சுற்றும். ஸோ கிட்ஸ், ஆமாம், ட்ரோன் மாதிரி சுற்றும்.
ஓ, மேலே போய் அப்படியே ட்ரோன் மாதிரியே சுற்றுங்களா?
ஸோ கிட்ஸ் வந்து இதை என்ஜாய் பண்ணி பார்ப்பாங்க.
சரிங்க.
செல்ஃபி ஸ்டிக் இது எப்படி இருக்குன்னா, நம்ம செல்ஃபி ஸ்டிக் முன்னாடி பார்த்த செல்ஃபி ஸ்டிக் மாதிரி நம்ம இதை லைட் பண்ணோம்னா செல்ஃபி ஸ்டிக்கில் அந்த ஃப்ளாஷ் லைட் அடிக்கிற மாதிரி.
ஓ ஓகே. ஓ
ஸோ இது வந்து ஃப்ளாஷ் ஆகிட்டே இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் நம்ம வந்து லாலிபாப் பார்க்க போகிறோம்.
ஓகே.
ஸோ இது எப்படி இருக்குன்னா நம்ம லாலிபாப் மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து கிட்ஸ் சேஃப், ரொம்ப அஃபெக்ட் பண்ணாது ஸ்பார்க்கிள்ஸ் வந்து. ஸோ கிட்ஸ் வந்து கொஞ்சம் பயப்படாமல் யூஸ் பண்ணலாம்.
ம்
நம்ம கிட்ஸ் கையில் கொடுக்கலாம்.
ம், கொஞ்சம் ரொம்பவே தள்ளி தான் கொடுத்துருக்காங்க.
லென்த்தே பார்த்தீங்கன்னா
லென்த்துமே நமக்கு லாங்காக இருக்குது, அதனால கிட்ஸ்க்கு வந்து நம்ம
ம், பார்த்தீங்களா? கை எவ்வளோ தூரம் ஒரு அடி விட்டு தான் ஒரு அரை அடி கொடுத்துருக்காங்க.
ம்
ஆமாம், ஸோ கிட்ஸ் வந்து
அதனால் சேஃப்டி.
ஆமாம்,
தாராளமாக யூஸ் பண்ணலாம்.
இது எத்தனை பீஸ் வருங்க பாக்ஸுக்கு?
ஃபைவ் பீசஸ்.
ஒரு பாக்ஸில் ஃபைவ் பீசஸ் வரும் நமக்கு.
ஃபைவ் பீசஸ் வரும்.
ரொட்டேட்டிங் ஸ்பார்க்லர் பார்க்க போகிறோம்.
இது ஸ்பின் ஆகுங்களா?
ஆமாம், இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இங்கே ஒன்று லைட் பண்ணால் போதும், இது ஃபுல்லாகவே லைட் ஆகி நல்லா ஸ்ப்ரிங் ஆகி அம்பர்லா மாதிரி சுற்றும்.
ஓ
லைக் இப்படி ஹோல்ட் பண்ணிக்கணும் அதை.
சே ஓகே, இப்படி பிடிச்சிக்கணும்.
ஆ, இது வந்து ஃபுல்லாகவே அப்படியே ஓப்பன் ஆகி ஃபுல்லாகவே வந்து நமக்கு ஸ்பார்க்லர்ஸ் இதாகும்.
ஆ ஓ ஓகே. இந்த பர்த்டேக்கெல்லாம் அந்த இது சுற்றும் மாதிரி இருக்குங்க
ஆ, நம்ம
ஆமாம்,
கேண்டில், அதே மாதிரி ரவுண்டாக சுற்றும்.
கேண்டிலோட லோ. ஆ
ஓகே. இதில் வந்து எத்தனை ஆறு பீஸ் சுற்றுங்களா?
ரெடி ஐட்டம்.
ஆமாம்.
Okay sister.
So next வந்து நம்ம பேட் பால் பார்க்க போகிறோம்.
என்ன சிஸ்டர் இதுவுமே சேல் பண்ணுறீங்களா?
ஆமாம், இது எப்படின்னா இதில் வந்து ரெண்டு வெடி இருக்குது நமக்கு.
இது எப்படி சிஸ்டர்? சரிங்க
ஒன்று வந்து கேண்டில் மாதிரி இருக்கும், இதில் லைக் பற்ற வச்சு.
சரிங்க.
ஸோ இப்போ இதில் என்ன பண்ண போகிறோம்னா இதில் பற்ற வச்சோம்னா நமக்கு வந்து கேண்டில் மாதிரி இதாகும்.
ஆ ஓகே
ஸோ இது இன்னொன்று நம்மக்கிட்ட பால் தனியாக இருக்குது.
ஓகே.
இது வந்து என்னன்னா ஃபவுண்டைன் மாதிரி இருக்கும். ஸோ இங்கே பற்ற வச்சோன்னா நமக்கு ஃப்ளவர் பாட்டில் ஃபவுண்டைன் வர மாதிரி வரும்.
ஓ, புஷ்வான மாதிரி அப்படியே மேலே போகும். ஓகே.
ஸோ யூஸ் பண்ணிட்டு குழந்தைங்க சும்மா விளையாட யூஸ் பண்ணிக்கலாம் பாலாவும்.
ஆ, ஒன் வீக் அப்படியே விளையாண்டுக்கலாம்.
ம் ஆமாம்.
ஓகே
ஸோ இப்போ நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வயர் சக்கரம் பார்க்க போகிறோம்.
ஓகே.
இது என்னன்னா நம்ம நார்மல் சக்கரம் போடுறோம்ல அதே தான், பட் இப்போ என்ன கையிலேயே போடுற மாதிரி வந்துருச்சு நமக்கு.
ஆமாங்க. ஓ ஓ, கையில் வச்சு சுற்ற வச்சுக்கலாமா?
ஸோ இதில் பற்ற வச்சோன்னா, ஆமாம், இப்படி ஹோல்ட் பண்ணிக்கிட்டா போதும். இதில் பற்ற வச்சிட்டோன்னா அது அப்படியே சுற்றும் நல்லா.
சரிங்க.
நமக்கு கீழே தர சக்கரம் எப்படி சுற்றுமோ அதே மாதிரி இது வந்து மேலே கம்பியில் சுற்றும்.
ஓ ஓ ஓகே.
இந்த பாக்ஸில் வந்து பத்து பீசஸ் இருக்கும்.
ஓ, பத்து பீஸ் அப்படியே வாங்கிக்கலாம்.
ஆமாம், ஒரு ஃபுல் பாக்ஸில் வரும்.
ஓகே.
எலக்ட்ரிக் ஸ்டோன் பார்க்க போகிறோம்.
சரிங்கக்கா.
இது வந்து இந்த இட்லி வெடி மாதிரி இருக்கும். லைக் பற்ற வச்சோன்னா ஃபவுண்டைன் மாதிரி வரும்.
ஓ
இது ஒரு பாக்ஸோட ப்ரைஸ் வந்து ஃபோர் ருபீஸ்.
ஓ, வெறும் நாலு ரூபா.
ஆமாம், வெறும் நாலு ரூபா தான். மேட்ச் பாக்ஸ்லேயே நமக்கு வந்து நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் மேட்ச் பாக்ஸஸ் இருக்குது. இது வந்து டென் பீஸ் இருக்கும்.
சரிங்கக்கா.
இதில் வந்து ஃபைவ் பீசஸ் இருக்கும். கேண்டில் ஐட்டம்ஸ் பார்க்க போகிறோம்.
சரிங்க சிஸ்டர்.
இது என்னன்னா ரெயின்போ கலர். இது எப்படின்னா ஒன்று ஒன்லி ஒரு ஒரு கலர் ஸ்மோக் மாதிரி வரும்.
ஓ,
ஸோ ஒன்றில் வந்து எல்லோ கலர் அந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்மோக் மாதிரி வரும்.
அப்படியே இந்த மாதிரி ஸ்மோக் மாதிரி வரும்.
இதுவும் சேஃப் தான், கிட்ஸ் சேஃப் தான், ஒன்றும் ஹார்ம் பண்ணாது.
ஓகே. ம்.
டாப் கன், இதுவுமே வந்து கிட்ஸ்க்கு கன் மாதிரி இருக்கும். ஸோ அவங்க வந்து கொஞ்சம் என்ஜாய் பண்ணுவாங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதுவும் நமக்கு பென்சில் வெரைட்டி தான்.
ஓகே.
ஸோ இது லாங்காக இருக்கும். ஸோ எல்லா கலர்ஸ்லேயும் நமக்கு அவைலபிள் இருக்கும், டிஃப்ரெண்ட்.
இந்த மாதிரி உங்களுக்கு வருங்களா?
ஆமாம், இதில் என்ன ஃபங்க்ஷன்ஸ் இருக்கோ அந்த மாதிரி நமக்கு ஃபங்க்ஷன் வரும்.
Super super.
அடுத்த வெரைட்டி பார்த்தாலும் அதுலேயும் நம்மக்கிட்ட நிறையா கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. Like yellow, pink colour, blue.
okay. ம்.
So இது ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு ஃபங்க்ஷன்ஸில் இருக்கும் நம்மக்கிட்ட.
ஓ, ஓகே
இதில் வந்து இப்போ ரெட் அண்ட் க்ரீன் வரும். இப்போ இந்த பாக்ஸ் பார்த்தோன்னா கோல்டன் ஸ்பார்க்லர் வரும்.
ஓகே.
இப்போ இதே இது இந்த பாக்ஸ் பார்த்தோன்னா ஃபுல்லாகவே சில்வர் கலரில் ஸ்பார்க்கிள்ஸ் வரும்.
ம்.
ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம ஷார்ட் ஐட்டம்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம கிட்ட வந்து டுவெல் ஷார்ட்லேருந்து டூ ஃபார்ட்டி ஷார்ட்ஸ் வரைக்கும் இருக்குது.
சரிங்கண்ணா. ஓ, இரநூத்தி நாற்பது ஷார்ட் வரைக்கும் இருக்கா?
ஆமாம்.
சூப்பர்ண்ணா.
ஸோ எல்லாமே multi colour shorts. Starting range வந்து எயிட்டி ருபீஸ்.
வெறும் எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறீங்களா?
எண்பது ரூபாயிலேருந்து நம்ம கிட்ட ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஆகுது.
சூப்பர்ண்ணா. பார்த்துடலாங்கண்ணா.
ஆ பார்த்துடலாம். ஸோ இது வந்து டுவெல் ஷார்ட்டு.
சரிங்க ப்ரோ.
ஸோ இந்த ஐட்டம் தான் நம்மக்கிட்ட இருந்து எயிட்டி எயிட்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
வெறும் எண்பது ரூபாய்ங்களா? அது பன்னெண்டு ஷர்ட் வந்துருமா?
ஆமாம். ஸோ ஆமாம், நம்மக்கிட்ட ரெண்டு வெரைட்டிஸ் ஆஃப் டுவெல் ஷார்ட் இருக்குது.
சூப்பர் ப்ரோ.
இது வந்து ரைடரு, இது வந்து மல்டி கலர் ஷார்ட்ஸ்.
சரிங்க.
டூ கலர்ஸில் போய் மேலே மேலே போய் வெடிக்கும். அது வந்து ரைடர்.
ஓ ஓ, இது பன்னெண்டு ஷர்ட் தான்.
இதுவும் பன்னெண்டு ஷார்ட் தான். ஸோ அதுக்கப்புறம் இது வந்து பப்ஜி ஐபிஎல்லாம் நமக்கு போடுவாங்க இல்லைங்களா, ஒரு டீம் வின் பண்ணிச்சுன்னா சைடில் லைனாக போய் வெடிக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஷார்ட்ஸ் இது.
ஆமாங்க. ஆ, லைனாக போகும். ம். ஓகே, இருபது ஷர்ட்டுங்களா அது?
ஆமாம், இது twenty shots. So twenty five ஷார்ட்ஸ்லேயும் நம்மகிட்ட டூ ஐட்டம்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து ரைடரு, அதே டுவெண்ட்டி ஃபைவ் ஷார்ட்ஸில்.
ம். சரிங்க. ஓகே.
இது வந்து மல்டி கலர்.
ஓ, அதுலேயே மல்டி கலர்.
ஆமாம். ம் ஆ உள்ள இந்த மாதிரி தான் வரும் நமக்கு.
ஸோ உள்ளே இந்த மாதிரி தான் வரும். Okay bro. சரிங்க ப்ரோ.
ஸோ தேர்ட்டி ஷார்ட்ஸ்லேயே ரெண்டு ஐட்டம்ஸ் இருக்குது. இது வந்து பீகாக் ரைடரு, இது வந்து தேர்ட்டி ஷார்ட்ஸில் மல்டி கலர்.
சரிங்க ப்ரோ.
ஸோ நம்மகிட்ட ரெண்டு வெரைட்டிஸ் ஆஃப் கிராக்கர்ஸ் இருக்குது தேர்ட்டி ஷார்ட்ஸில்.
ஓ, ஓகே.
ஸோ நெக்ஸ்ட் வந்து சிக்ஸ்டி ஷார்ட்.
சரிங்க ப்ரோ.
ஸோ இது வந்து sixty shot multi colour. So இதில் பிரிண்ட் பண்ணிருக்க எல்லா கலர்லையும் வெடிக்கும், அஞ்சு ஆறு கலரில் வெடிக்கும் இது. ஸோ இது வந்து ஒன் not five shots, நூற்றி அஞ்சு ஷார்ட்ஸ் மேலே போய் வெடிக்கும்.
சரிங்க ப்ரோ.
ஸோ இதுவும் மல்டி கலர் தான், கலர்ஸ் வேறு வேறையாக போய் வெடிக்கும்.
ஓகே
நூற்றி இருபது ஷார்ட்ஸ் கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்கும்.
ஓகே. இங்கே பாருங்கள், அமேசிங் ஒண்டர்.
ஸோ இதுலேயும் அதே மல்டி கலர் ஷார்ட்ஸ் தான் இந்த நூற்றி இருபது ஷார்ட்டும்.
ம் பாருங்கள், மல்டி கலர் தான் வந்துடும் உங்களுக்கு.
ஆமாம்.
ஓகே ப்ரோ. அடுத்து ப்ரோ
அடுத்து வந்து டூ ஃபார்ட்டி ஷார்ட்ஸ்.
இரநூத்தி நாற்பது.
ஆமாம், இரநூத்தி நாற்பது ஷார்ட்ஸ் போய் வெடிக்கும் மேலே. இதை ஒரு தடவை பார்த்து
தூக்க முடியுமா ப்ரோ?
இதை ஒரு தடவை மேலே போய் பார்த்து வச்சிட்டிங்கன்னா ஒரு ஒன் ஹவருக்கு நீங்கள் பேசாமல் உட்காந்துருக்கலாம், அந்த மாதிரி இருக்கும் அது.
கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்கும். ஓ, ஒரு மணி நேரம் அடிச்சுக்கிட்டே இருக்கும் கண்டினியூஸாக.
மினிமம் ஆஃப் அன் ஹவராவது வெடிக்கும் அது.
ஓ
ஸோ நெக்ஸ்ட் வந்து சிங்கிள் ஷார்ட்ஸ் பார்க்க போகிறோம்.
Okay bro.
So single shorts piece வந்து நம்மகிட்ட தேர்ட்டி ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது, முப்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
வெறும் முப்பது ரூபாயிலேருந்து இருக்கு. ஓகே.
ஸோ அது பார்த்து வந்து மல்டி கலர் ஷார்ட்ஸு, அது வந்து எயிட்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
சரிங்க.
ஸோ இது வந்து முப்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது நமக்கு.
ஓகே, இது வெறும் முப்பது ரூபாயிலேருந்து இருக்கு. சூப்பர். இதெல்லாம் முப்பது ரூபா தான்.
ஆமாம், இது முப்பது ரூபா.
ஓகே ஓகே ப்ரோ. அடுத்து?
ஸோ இது வந்து ஒன்றரை இன்ச்சு பைப்பு.
சரிங்க.
இது வந்து ஒன் இன்ச்சு பைப்லேயே டூ பீசஸ் இருக்கும் இந்த ஒவ்வொரு பாக்ஸ்லேயும்.
என்ன ப்ரோ சொல்கிறீங்க? இதுலேயே ரெண்டு பீஸ் இருக்குமா?
ஆமாம், இது வந்து சூப்பர் ஹீரோஸ் பாக்ஸ்னு சொல்லுவாங்க.
ம்.
ஸோ நிறைய சூப்பர் ஹீரோஸ் படம் போட்டு பாக்ஸஸ் வரும். ஸோ ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் டூ டூ பீசஸ் இருக்கும்.
சரி சரிங்க. ரெண்டு ரெண்டு பீஸ் இருக்கும்.
ஆமாம்.
இதோட ப்ரைஸ் எவ்வளோ ப்ரோ?
ஸோ இதோட ப்ரைஸ் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் வரும், நாற்பத்தஞ்சு ரூபா.
வெறும் நாற்பத்தஞ்சு ரூபா.
இது வந்து thirty rupees, forty five rupees.
ஓகே. சரிங்க.
ஸோ இது வந்து நம்மக்கிட்ட சிங்கிள் பைப்லேயும் ஒன் இன்ச் பைப்லேயே ஃபைவ் ஷார்ட்ஸ் வந்துடும்.
சரிங்க.
ஸோ ஒன்று ஒன்று different different functional, I mean different டிஃப்ரெண்ட்டாக போய் வெடிக்கும் மேலே போயிட்டு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. பெருசாக இருந்தாலும் பெருசாக வெடிக்கலைங்களா?
ஆமாம், பெருசாக போய் வெடிக்கும், கலர் கலராகவும் வெடிக்கும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில்.
ஓகே. ம் ம். கண்டிப்பாக.
ஸோ நெக்ஸ்ட் வந்து ஹாட் ஷாட்.
ஸ்டார்ட்டுங்களா?
ஸோ இதுவும் அதே ஃபங்க்ஷனாலிட்டி தான், பட் டிஃப்ரெண்ட், ஐ மீன் அதுலேயே கொஞ்சம் மிக்ஸ் ஆகி வரும்.
ம். ஆ ஓகே.
ஸோ அந்த மாதிரி ஐட்டம்ஸ். ஸோ இதெல்லாம் ஆமாம் மிக்ஸ்டு கலர்ஸ் மாதிரி வரும்.
கலர்ஸ்லேயே மிக்ஸ் மிக்சட் கலர் மாதிரி வரும். சரிங்க.
இதெல்லாமே கொஞ்சம் பிராண்டட் ஐட்டம்ஸ், நல்லா இருக்கும் நைட் வெடிக்கும் போது, நைட் வெடிச்சு நீங்கள் பார்க்கும்போது.
ம். ஓகே. கண்டிப்பாக.
ஸோ நெக்ஸ்ட் வந்து டூ இன்ச் பைப்பு.
இப்போ ரெண்டு இன்ச்சு பைப்பு.
ஆமாம்.
ஓகே. இது எத்தனை ஷாட்டு?
ஸோ இது வந்து சிங்கிள் பீஸ் தான், சிங்கிள் ஷாட் தான்.
சிங்கிள் தான். ஓகே. சரிங்க.
ஸோ டூ இன்ச் பைப்பில் சிங்கிள் ஷாட் இது, இது சிங்கிள் பீஸு.
சரிங்க. ஓகே.
அதுலேயே வந்து த்ரீ பீசஸ் உள்ளது வரும், த்ரீ இன் ஒன் பீஸ்.
மூணு பீஸ் இருக்குது. ஓ, அதே ரெண்டு இன்ச்சு பைப்பில் மூணு இது வரும்.
ஆமாம் ஆமாம், மூணு இன் மூணு வரும். ஸோ இதை நீங்கள் மூணாக பல்காக வாங்கும்போது அதை விட இது ரேட் கம்மியாகும்.
ஓகே. ம். ப்ரைஸ் கம்மியாக இருக்கும்.
ஆமாம்.
Super super.
So இது வந்து மூன்றரை இன்ச்சு பைப்பு.
சரிங்க ப்ரோ.
ஸோ இது வந்து மேலே போய் நல்லா வெடிக்கும், ஒரு டுவெண்ட்டி மீட்டர்ஸ் கவரேஜ் இருக்கும் இந்த இந்த ஐட்டம்.
ஓகே. மல்டி கலர் வரும்.
ஆ மல்டி கலர் வரும்.
ஓகே. இது ஓகே.
ஆமாம், நாலு இன்ச் பால் இது.
ஓகே.
ஸோ நாலு இன்ச் பாக்ஸ் இதில் வந்துட்டு இதுவும் மல்டி கலர்ஸ் தான்.
ஓகே.
இதுவும் நல்ல ஹைட்டில் போயிட்டு நல்ல கவரேஜ் இருக்கும், ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மீட்டர்ஸ் வரைக்கும் கவரேஜ் இருக்கும்.
ம். ஓகே.
நாலு இன்ச்லேயே நயாரா ஃபால்ஸ்.
ஓகே.
ஸோ இது போய் ஆமாம் இந்த மாதிரி போய் ஃபால்ஸ் மாதிரி விழுகும், அங்கே மேலே போய் வெடிச்சிட்டு ஃபால்ஸ் மாதிரி எரிஞ்சிட்டே விழுகும்.
நயாகரா ஃபால்ஸ்னால் இப்படி இந்த மாதிரி விழுகுங்களா? ஓ ஓ ஓ ஓ ஓகே.
ஸோ இது இதுவும் பார்க்குறதுக்கு அந்த ஃபங்க்ஷன் வந்து லுக்காக இருக்கும் நைட் பார்க்குறதுக்கு.
நல்லாயிருக்கும். கண்டிப்பாக.
ஃபோர் இன்ச்லேயே டபுள் பால். ஸோ ரெண்டு ரெண்டு டைப்பில் போய் வெடிக்கும். இந்த இந்த மாதிரி வெடிக்கும் மேலே போய் வெடிக்கும் போது.
ம். மல்டி கலர் ஒன்று, கோல்டன் கலர் மாதிரி போய் வெடிக்கும்.
ஆமாம், டோல் மாதிரி ஒரே டைமில் ரெண்டு வெடிக்கும்.
ரெண்டு வெடிக்கும்.
ஆமாம்.
Super super.
அடுத்து வந்து இது ஃபோர் இன்ச்லேயே டூ பீசஸ்.
Okay. Leo.
ஆமாம், நல்ல பிராண்ட் தான்.
ஓகே.
இதோட ஃபங்க்ஷனும் நல்லா இருக்கும். ஸோ இதெல்லாம் தான் ஃபைவ் இன்ச்சுன்னு சொல்லுவாங்க, நம்ம கடையிலனா இது ஃபோர் இன்ச்சுன்னு தான் சொல்கிறோம்.
Four inch இருக்கிற சைஸ் சொல்லிடுறோம்.
four ஆமாம், இருக்கிற சைஸ் சொல்லிடுறோம்.
ஓகே.
நாலரை இன்ச்சு.
சரிங்க.
ஸோ நாலரை இன்ச்சு பைப்பு.
ஓகே.
இது வந்து செவன் ஸ்டெப்பாக போய் வெடிக்கும். ஸோ மேலே ஏழு ஸ்டெப்பில் வெடிக்கும்.
ஓ, ஏழு ஸ்டெப்பு. அதாவது சிங்கிள் பால் போய் பிரியுங்களா?
ஆ சிங்கிள் பால் போயிட்டு பிரிஞ்சு டப் டப் செவன் ஸ்டெப்ஸில் போய் வெடிக்கும் உங்களுக்கு.
ஓ, ஏழு ஸ்டெப்பில் போய் பிடிக்கும்.
ஆமாம், இது நாலரை இன்ச்சு பால், நாலரை இன்ச்சு ஃபேன்சி தான். ஸோ இது வந்து இதே ஃபங்க்ஷன் தான் ஆகும். ஐ மீன் மேலே போயிட்டு ஆமாம் சில்வர் கலரில் போய் வெடிக்கும் மேலே போய் வெடிக்கும் போது.
வா, இது பார்க்கவே ப்ரீமியமாக இருக்குங்களே. ஓகே. ம் ம்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து அஞ்சு இன்ச்சு.
சரிங்க.
இதில் டூ பீசஸ் இருக்கும்.
ஓ,
ஸோ இது வெடிக்கும் போது ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் ஹைட் போகும்னு வச்சுக்கோங்களேன்.
என்ன ப்ரோ சொல்கிறீங்க? அரை கிலோமீட்டர் போகுமா?
ஸோ அரை கிலோமீட்டர் கிட்ட போகும்.
பா, சூப்பர் சூப்பர்.
இங்கேருந்து பார்க்கும்போதே சூப்பராக இருக்கும். மேலே போய் வெடிக்கும், பக்கத்து ஊர்லேருந்து கூட பார்க்கலாம் உங்களுக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இது எத்தனை கலராக வருங்க?
இது சிங்கிள் கலர் தான்.
ஓ, க்ரீனில் வந்துடும்.
ஆ க்ரீனில் வந்துடும்.
ஓகே.
ஸோ நம்மகிட்ட நிறைய கலர்ஸ் இருக்குது இதுலையே. ஸோ இங்கே இருக்கிற பீஸ் வந்து க்ரீன் பீஸ்.
ம். ஓகே. இது ரெண்டு இதுவும் வந்துடும், ரெண்டு பைப்பு.
ஆ ரெண்டு பால் வந்துடும்.
Okay bro.
Fancy fountains பார்க்க போகிறோம்.
சரிங்கக்கா.
ஸோ நம்மக்கிட்ட ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து தேர்ட்டி ருபீஸ்லேருந்து இருக்குது. ஸோ ஆமாம், முப்பது ரூபாலேருந்து இருக்குது.
முப்பது ரூபாயிலேருந்தே இருக்குங்களா? ஓகே.
அந்த இது வந்து என்னென்னா அஷ்ரஃபி பிக். இந்த பாக்ஸ் வந்து முப்பது ரூபா வரும் நமக்கு. ஸோ இதில் வந்து அஞ்சு பீசஸ் இருக்கும்.
ஓ, வெறும் முப்பது ரூபா. ஓ, அஞ்சு பீஸ் அதுவும்.
ஆமாம், அஞ்சு பீஸ் வரும்.
சூப்பர்க்கா.
இதில் அஷ்ரஃப்லேயே நம்ம வந்து ஸ்மால் வச்சுருக்கோம்.
ஓ,
ஸோ இதில் வந்து டென் பீசஸ் வரும் ஒரு பாக்ஸில்.
சரிங்கக்கா.
ஸோ இதில் வந்து பட்டர்ஃப்ளை வச்சுருக்கோம் நம்ம. ஸோ நெக்ஸ்ட்டு அயன் பிராண்ட்லேருந்து நம்மக்கிட்ட லெமன் ட்ரீன்னு ஒன்று இருக்குது. இதில் வந்து இப்போ என்ன ஃபங்க்ஷன் இருக்கோ அந்த மாதிரி வரும் நமக்கு.
ஓ, சரிங்க.
இந்த ஃபங்க்ஷன்ஸ்லாம் சூப்பராக இருக்கும்.
ஓ, இதே மாதிரி வந்துடும்.
ஆமாம், இதில் எப்படி நமக்கு இமேஜ் இருக்கோ அதே மாதிரி நம்ம அதில் பார்க்கலாம்.
ஓகேங்க்கா.
ஸோ அடுத்து பார்த்தோன்னா ட்ரை கலர் இருக்குது.
ஓகே.
ட்ரை கலர் ஃபவுண்டேஷனே நம்மக்கிட்ட ரெண்டு வெரைட்டி இருக்குது. ஒன்று வந்து ஃபைவ் பீசஸோட பாக்ஸஸில் வரும், இன்னொன்று வந்து த்ரீ பீஸ் ஐட்டம்.
சரிங்கக்கா.
ஸோ இது வந்து போகோ ஜெல்லி.
Pogo jelly. Okay.
இதுவும் ஒரு ஒரு கலருக்கும் ஒரு ஒரு இது இருக்கும்.
ஓ
ஃபைவ் பீசஸ் இருக்கும் ஒரு ஃபுல் செட்டில்.
ஓ அந்த ஃபைவ் பீஸுமே வெவ்வேறு கலர்.
ஸோ ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு ஃபங்க்ஷன்ஸில் இருக்கும்.
சரிங்கக்கா.
ஸோ இது அதை விட கொஞ்சம் பெரிய சைஸ் ஃபவுண்டைன்.
ஓகே.
இதுவும் நம்மக்கிட்ட வந்து டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருக்குது.
கண்டிப்பாக.
இது மாருதி பிராண்ட்ல இருந்து. ஸோ இதில் வந்து ஒரு நாலு வெரைட்டி இருக்குது நம்மக்கிட்ட.
சரிங்கக்கா. சரிங்கக்கா.
ஒன்று எல்லோ கலரில் இருக்கும், ஒன்று சில்வர்.
ஓகே.
இது வந்து ஹாப்பிங்கிறது வந்து yellow green and red mix ஆகி வரும்.
சரிங்கக்கா.
ஸோ ரெட்டுங்கிறது ரெட் கலர் ஃபங்க்ஷன் இருக்கும்.
சரிங்கக்கா. ஓகேங்க்கா.
ஸோ நெக்ஸ்ட் பார்த்தோன்னா நம்மக்கிட்ட ஒண்டர்லா பார்ட்ஸ்னு ஒன்று இருக்குது. ஸோ இதுவுமே வந்து மூணு ஃபங்க்ஷன் இருக்கும்.
சரிங்கக்கா. ஓ
So red, yellow, green, so மூணு கலர்ஸ் வரும்.
ம்
அது ஒன்று ஒன்று டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இதில் இருக்கும்.
சரிங்கக்கா.
ஸோ நெக்ஸ்ட் பார்த்தோன்னா ஜம்போ ஃபவுண்டைன்.
அடுத்துங்கக்கா? ஓகே.
நம்மக்கிட்ட இருக்கிறதுலே ஃபேன்சி ஃபவுண்டைனில் கொஞ்சம் பெரிய பீஸ் இதுதான்.
ம்
ஸோ இதுலேயுமே நம்மக்கிட்ட வந்து ஒரு ஃபைவ் வெரைட்டிஸ் ஆஃப் கலர்ஸ் இருக்குது. So green colour, red and green காம்போவில் வரும்.
சரிங்கக்கா. ம் சரிங்கக்கா.
இது வந்து கோல்டன் கலர், இது சில்வர், இது ரெட் கலர்.
சரிங்கக்கா.
ஸோ இது வந்து ஒரு நம்மக்கிட்ட ஒரு ஃபைவ் கலர்ஸ் ஆஃப் காம்போஸ் இருக்குது.
ஓகே. சரிங்கக்கா.
ஸோ நெக்ஸ்ட் பார்த்தோன்னா பிங்கோ ஃபவுண்டைன்.
ஓகே.
இதுவுமே வந்து ஃபைவ் பீசஸ் வரும்.
ஓ
ஒன்று ஒன்று டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருக்கும்.
ஓகேங்கக்கா.
நெக்ஸ்ட் பார்த்தோன்னா நம்மக்கிட்ட வந்து peacock feather, golden rain.
ஓ ஓ ஓகே.
So ரெண்டு இது இருக்குது. இது வந்து பீகாக் ஃபெதர் மாதிரி வரும். ஸோ இது வந்து சேம் அதே தான், பட் கோல்டன் கலர், ஃபுல் கோல்டனில் வரும் நமக்கு.
சரிங்கக்கா.
ஸோ இது வந்து பெர் பாக்ஸ் வந்து செவன்ட்டி ருபீஸ் வரும் நமக்கு.
வெறும் எழுபது ரூபாயிலேருந்து இருக்குது.
ஆமாம், எழுபது ரூபா.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து பகலில் வெடிக்கிற மாதிரி வெடிக்க அஞ்சாறு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொன்னோம் இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
அந்த குருவி பீஸ் தான். பாக்கெட் வந்து அஞ்சு ரூபா ஐம்பது பைசா. ஸோ ஒரு பண்டலில் இருபத்தஞ்சு பாக்கெட் இருக்கும்.
சரிங்க. இது ரீட்டைல் கஸ்டமருக்கு இருக்குது இதே ரேட்டு தான்.
ஆமாம், இதில் நீங்கள் சிங்கிள் சிங்கிள் பீஸாக கூட நீங்கள் வேணும்னா கேட்டு வாங்கிக்கலாம்.
Super super super.
So single single பீஸாக தான் நாங்கள் லிஸ்ட் பண்ணியிருப்போம்.
ஓகேங்கண்ணா.
ஸோ அந்த சிங்கிள் பீஸோட ரேட் வந்து அஞ்சு ரூபா ஐம்பது பைசா.
ஓகேங்கண்ணா. அடுத்துங்கண்ணா?
ஸோ அடுத்து வந்து மூன்று இன்ச்சு லட்சுமி கிராக்கர்ஸ்.
சரிங்கண்ணா.
ஸோ இது இது வந்து ஒவ்வொரு பண்டல்லையும் பதினஞ்சு பீஸ் இருக்கும். இதில் நீங்கள் சிங்கிள் பீஸாக கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஓ சிங்கிள் பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். ரேட் எவ்வளோண்ணா?
ஆ சிங்கிள் இதோட ரேட் வந்து எட்டு ரூபா வரும்.
வெறும் எட்டு ரூபா தானா?
ஆ ஃபோர் இன்ச்சு கிராக்கர்ஸ். ஆ ஃபோர் இன்ச்சு லட்சுமி வெடி.
லட்சுமி வடியிலேயே ஃபோர் இன்ச். சரிங்க.
ஸோ ஃபோர் இன்ச் கிராக்கர்ஸ் நாங்கள் லிஸ்ட் பண்ணியிருப்போம்.
சரிங்க.
ஒன்று இதில் லட்சுமி வெடி வரும்.
சரிங்கண்ணா.
இதெல்லாம் இப்போ இப்போ புதுசாக ஒன்று வந்திருக்கு ஆங்கிரி பேர்டுன்னு சொல்லிட்டு.
ஆங்கிரி பேர்ட்ஸ். ரைட்டு.
ஸோ அந்த வெடி வரும்.
இது ரெண்டு தான் மாறி ரெண்டு இதில்.
ஆமாம், ரெண்டில் ஏதாவது ஒன்று வரும் உங்களுக்கு.
ஸோ எஃபெக்ட் ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ஆ ரெண்டுக்கும் ஒரே சவுண்ட் தான் இருக்கும்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ இமேஜ் மட்டும் வேறு வேறு இருக்கும் இதில்.
ஸோ இதோட ப்ரைஸ் எப்படிங்கண்ணா?
ஆ ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா அந்த ரேஞ்சில் வரும்.
ஓ டீலக்ஸ்.
ஃபோர் இன்ச் லட்சுமியில் டீலக்ஸ் கிராக்கர்ஸ். ஸோ டீலக்ஸ்னால் இதில் கொஞ்சம் அந்த பேப்பர் சுத்து வந்து அதிகமாக இருக்கும்.
சரிங்கண்ணா. ஓ ஓ சொத்து அதிகமாக இருக்கும்.
சிக்ஸ்டீன் பிளைன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பேப்பரோட சுத்து அதிகமாக இருக்கும். சவுண்டு கொஞ்சம் குவாலிட்டி நல்லாயிருக்கும்.
ம் ஒரு அணுகுண்ட அளவுக்கு இருக்குங்களா?
ஸோ இந்த ஆ அந்த அதை விட கொஞ்சம் பலமாகவே இருக்கும், நல்லா இருக்கும்.
ஓகேண்ணா. இது ப்ரைஸ் எவ்வளோங்கண்ணா வருது?
ஆ டுவெண்ட்டி த்ரீ ருபீஸ் வரும் நம்மக்கிட்ட.
சரிங்கண்ணா. ஒரு பாக்கெட்டு.
ஆமாம், ஒரு பாக்கெட்டு.
ஓகே. நீங்கள் பண்டலாக வேணாலும் எடு.
பண்டலாக வேணாலும் எடுத்துக்கலாம், சிங்கிள் சிங்கிள் பீஸாக வேணாலும் எடுத்துக்கலாம் நம்மக்கிட்ட இருந்து.
ஓகேங்கண்ணா.
ஸோ அடுத்து வந்து அஞ்சு இன்ச் கோல்டு லட்சுமி. இதோட ப்ரைஸ் வந்து டுவெண்ட்டி ஃபோர்.
ஓகே. ஒரு பாக்கெட்டுக்கு அஞ்சு பீஸ் வந்துடும்.
ஆ ஒரு பாக்கெட்டுக்கு அஞ்சு பீஸ் வந்துடும்.
இருபத்தி நாலு ரூபாய்க்கு வாங்கிக்கலாம்.
ஆமாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம ஸ்பார்க்லர் ஐட்டம் பார்க்கலாம்.
ஓகே. நைட்டு குழந்தைங்கள்லாம்.
நைட்டு குழந்தைங்கள்லாம் இது பண்ணுற மாதிரி இருக்கும் இந்த ஸ்பார்க்லர்ஸ் ஐட்டம்.
ஓகே.
ஸோ இது இதுவும் நம்மக்கிட்ட ஏழு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
சரிங்கண்ணா. வெறும் வெறும் ஏழு ரூபாயிலேருந்து. ஒரு பாக்ஸ் சொல்கிறீங்களா, ஒரு பீஸ் சொல்கிறீங்களா?
ஏழு ரூபாயிலேருந்து ஒரு பாக்ஸோட ரேட் வந்து ஏழு ரூபா.
ஒரு பாக்ஸ் ரேட்டு ஏழு ரூபா தான். சூப்பர் சூப்பர்.
ஆமாம், ஏழு ரூபா தான். ஸோ எலக்ட்ரிக் ஸ்பார்க்லர் செவன் சென்டிமீட்டர்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது நம்ம கிட்ட.
சரிங்கண்ணா.
ஸோ அதுலேருந்து நம்ம கிட்ட ஃபிஃப்டி சென்டிமீட்டர் வரைக்கும் பாக்ஸ் இருக்குது. ஸோ இதான் ஃபிஃப்டி சென்டிமீட்டர் ஸ்பார்க்லரு. லென்த் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும்.
இது குழந்தைங்க எல்லாம் பிடிச்சி இது பண்ண முடியுமாண்ணா?
குழந்தைங்களுக்கு கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்கும். பேரண்ட்ஸ் கொஞ்சம் சப்போர்ட் பண்ண வேண்டியிருக்கும்.
கண்டிப்பாக.
குழந்தைங்களாம் சின்ன குழந்தைங்களாம் கையில் பிடிச்சிக்க முடியாது.
ம் கண்டிப்பாக வெயிட்டு கொஞ்சம் ஓகே.
வெயிட் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க, எல்லாமே இண்டிவிஜுவல் ப்ரைஸோடவே சொல்லியிருப்போம். ஸோ ப்ரைஸ் ஒவ்வொன்றும் சொல்லாமல் இருக்கிறதுக்கெல்லாம் நீங்கள் வெப்சைட் இருக்குது, அதில் கூட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பிரதர்கிட்ட எப்படி ஆர்டர் பண்ணுறதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பிரதர் சொல்லிடுங்க.
நம்மளோட வெப்சைட் ஒன்லி கிராக்கர்ஸ் டாட் காம்னு இருக்கும். ஸோ நீங்கள் ஆன்லைன்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
சரிங்க. ஓகே
அப்படி இல்லைனா வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டிங்கன்னா நம்ம டீம் வந்து உங்களுக்கு வந்து ப்ரைஸ் லிஸ்ட் சென்ட் பண்ணுவாங்க.
ஓகே. ம் ம்
ஸோ நீங்கள் அங்கே அந்த ப்ரைஸ் லிஸ்ட்லேருந்து சூஸ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இன்னும் நீங்கள் நேரில் பார்த்து வாங்குற ஃபீல் வேணும்னா நம்ம டீம் கிட்ட நீங்கள் எந்த அவைலபிள் ஸ்லாட் இருக்கோ நீங்கள் அதில் புக் பண்ணி வீடியோ கால் ஆப்ஷனும் இருக்குது நம்மக்கிட்ட.
ம் ம் வீடியோ கால் ஆப்ஷனும் இருக்குது.
ஆமாம்.
சூப்பர்.
ஸோ நீங்கள் அந்த வீடியோ கால் ஆப்ஷனில் நீங்கள் என்ன பண்ணலாம்னா நம்ம கடைக்கு டேரெக்டாக நம்ம கடையில் இருக்கிற ஒரு ஒருத்தவங்க வந்து உங்களுக்கு கால் பண்ணுவாங்க.
சரிங்க.
ஸோ நீங்கள் வீடியோலேயே சூஸ் பண்ணிக்கலாம் என்னென்ன ஐட்டம்ஸ் வேணும்னு சொல்லிட்டு நம்ம எல்லா ஐட்டம்ஸும் காமிப்பாங்க.
ம் ஓகே.
நீங்கள் அங்கேயே உங்களுக்கு லைவ் எக்ஸ்பீரியன்ஸ்.
லைவாக அப்படியே நம்ம எடுத்துக்கலாம்.
ம்
ஆமாம், நீங்கள் எங்கே எந்த ஊரில் இருந்தாலும் லைவாக இங்கே வந்து வாங்குற எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்.
ஓகே. கையோட இந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா எடுத்து உள்ளே போட்டுக்கலாம்.
ஆமாம் ஆமாம், நாங்கள் ஒரு
ஸோ அதை அப்படியே பேக்கிங் பண்ணுறது கூட அப்படியே வீடியோ கால் பண்ணி காமிச்சிக்கலாம்.
ஆமாம் கரெக்டு. ஸோ அப்படியே பண்ணி நாங்கள் அனுப்பிடுவோம்.
சூப்பர் சூப்பர் சூப்பர். சென்னைக்கெல்லாம் இப்போ டெலிவரி பண்ணி விட்றீங்க அப்படின்னா எத்தனை நாளில் ப்ரோ போகும்?
மேக்ஸிமம் டூ டு ஃபைவ் டேஸ்க்குள்ளே போயிடும்.
ஓ
ஸோ நம்ம டிரான்ஸ்போர்ட்டுக்கு தான் ஷிப்பிங் பண்ணுவோம்.
ம்
உங்கள் நியர்பை டிரான்ஸ்போர்ட் எது இருக்கோ அதில் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு நம்ம போட்டு விட்றோம்.
ஓ, அந்த டிரான்ஸ்போர்ட்டுக்கு அனுப்பி விட்றலாம்.
ஆ அனுப்பிடுவோம். ஒரு two to five days, maximum five days அதுக்குள்ளே உங்கள் கைக்கு போயிடும் போயிடும் ஆல் ஓவர் தமிழ்நாடுவே ஃபைவ் டேஸ்க்குள்ளே டெலிவரி ஆகிடும்.
அஞ்சு நாளைக்குள்ளே போயிடும் சென்னையாக இருந்தால். ஓ ஓ
டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் மட்டும் அவங்க பே பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போது ஸ்டார்டிங்லேயே இப்போ ஆர்டர் பண்ணிட்டாங்கன்னா டிரான்ஸ்போர்ட் ஒரு ஒன் ஃபிஃப்டி டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச்லேயே அவங்களுக்கு ரீச் ஆகிடும் தமிழ்நாட்டுக்கு.
ஓ தமிழ்நாட்டுக்கு. ஓகே சரிங்க.
ஸோ இப்போது தீபாவளி டைம் நியர் ஆக ஆக ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ மேக்ஸிமம் தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
ம் ம் ஓ ஓ ஓ குயிக்காக ஆர்டர் பண்ணால் மணி சேவ் ஆகும்.
ஸோ எவ்வளோ சீக்கிரம் ஆர்டர் பண்ணுறோமோ அவ்வளோ சீக்கிரம் நமக்கு பெனிஃபிட், மணி சேவ் ஆகும்.
ஆமாம், லாஸ்ட் இயர் தௌசண்ட் ருபீஸ்க்குலாம் போட்டு விட்டோம் நாங்கள் இங்கே.
ஓ ஓ ஓ அதாவது எத்தனை நாள் ஒரு தீபாவளி வருது அப்படின்னா எத்தனை நாளைக்கு முன்னாடியே நம்ம ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க?
ஒரு டுவெண்ட்டி டேஸ் இருபது நாளைக்கு முன்னாடி ஆர்டர் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும் ரேட்டு.
இருபது நாளைக்கு முன்னாடியே நம்ம வாங்கிக்கணும். ஓகே. வாங்கி வச்சா நம்ம இந்த நவுத்து போகிறது இதெல்லாம்
ஸோ அந்த இதெல்லாம் இருக்காது.
ஆ அதெல்லாம் எதுவுமே இருக்காது.
எதுவுமே இருக்காது இல்லை?
நல்ல பேக்கேஜில் தான் பண்ணி அனுப்புவோம். ஸோ அது சேஃபாக இருக்கும்.
ம் நீங்கள் பார்த்தீங்கன்னா காம்போலேயே பார்த்துருப்பீங்க, அந்த அன்பாக்ஸ் பண்ணியிருப்போம். ஸோ அதுலேயே டபுள் லேயர் போட்டு அதுக்கு உள்ள பாக்ஸ் பண்ணி தான் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அந்தளவுக்கு சேஃபாக தான் கொடுத்துட்ருக்காங்க, ஒன்றுமே பிரச்சனை இல்லை. ஸ்க்ரீன்லேயே நம்பர் போயிட்டு இருக்கு, கால் பண்ணி கேட்டுங்க. வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணணும் அப்படின்னாலும் வெப்சைட் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபாலோ பண்ணிங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், பை சொல்லிருக்கேன்.
பாய்.
பை.